ஓம் முருகாவேல் முருகா, vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நெஞ்சத்தில் இருந்த அந்த எண்ணங்கள் எல்லாம் நீ எங்கே விழுந்திருக்கின்றது என்று நினைக்கின்றாய்? என்னுடைய பாதத்தை தானே அது அடைந்திருக்கின்றது. நீ என்னை நோக்கி அந்த ஒரு பிரார்த்தனை, நீ வைத்த அந்த ஒரு காரியம், நீ சொன்ன அந்த ஒரு வேண்டுதல், அது வெறும் விருப்பம் மட்டுமா? அது தீர்மானத்தினுடைய பிரார்த்தனை. இப்பொழுது அந்த செய்தியாக நான் ஏற்றுக்கொண்டு வேல் வழியாக அதை நிறைவேற்றதான் இப்பொழுது தயாராக வந்திருக்கின்றேன். கவலைப்படாதே குழந்தையே, உன் கஷ்டங்களை நான் பார்க்கின்றேன். அந்த கஷ்டங்களை வேரோடு அழிக்கதான் வேல் கொண்டு உன் முருகன் நான் இப்பொழுது உன் முன் நிற்கின்றேன். நீ நடந்த பாதைகள் இரத்தத்தால் பழுதுபட்டிருந்தாலும் அந்த பாதையை புனிதமாக்கக்கூடிய சக்தி எனக்கு இருக்கின்றது. நீ நடந்த ஒவ்வொரு நிலையிலும் மரணம் போல தோன்றும் வீழ்ச்சியிலும் கூட நான் மறைந்து பார்த்திருக்கின்றேன். உன்னிடம் இருக்கும் தீய சக்திகளை அழிக்கவே நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். உன்னுடைய எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஞானம் உனக்கு கிடைக்கும். நான் ஒரு போர் தெய்வம் மட்டுமல்ல, சமர்த்தமான சமர்நாயகன், யுத்தத்தில் வெற்றியை காணும் ஞான குரு. சிலர் வெளிப்படையாக பேசுவார்கள், எதிரிகளுடைய வகைகளை சொல்கின்றேன், கேட்டுக்கொள். சிலர் உன் பக்கத்திலேயே இருப்பார்கள், நடித்து தாக்குவார்கள். அவர்களை எதிர்க்கும் முன் முதலில் உன்னுள் அமைதியை நீ நிலைநாட்ட வேண்டும். மிகவும் முக்கியமானது, நீ யார் என்பதை அவர்களை நிர்ணயிக்க விடாதே. நீ யார் என்பதை முருகனுடைய வேல்தான் நிர்ணயிக்க வேண்டும். தீய வார்த்தை பேசுபவர்களிடம் பதில் சொல்லாமல் நீ என்னுடைய செயலால் பதிலை கூறு. நீ உன்னுடைய செயலால் பதிலை கூறு. பிறர் உன்னை குறைத்தால் மூன்று மடங்கு ஆசீர்வாதம் என் மூலமாக உன்னை வந்து சேரும். குறை சொல்வது எல்லாம் கூட நமக்கு லாபம்தான். அவர்கள் சொல்வது வாதமாகின்றது, நம்மால் செய்யப்படுவது சாதனையாகின்றது. நினைத்த காரியத்தை நீ நிச்சயம் நிறைவேற்றிக் கொள்வாய். விஷயத்தை முதலில் மனதிற்குள் திட்டமிடு. தலை சுற்ற வைக்கும் எண்ணங்கள் இல்லாமல் உனக்கு வேண்டும் என்பதற்கான தேவையான முடிவுகளை சரியான எழுதிக்கொள். ஒவ்வொரு நாளும் சுப்பிரமணிய அஷ்டோத்திரத்தை, கந்தசஷ்டி கவசத்தை படி. இதற்கு மத மகத்தான ஆவியான சக்தி உண்டு. நாம் தினமும் உச்சரிக்கும் பொழுது எண்ணங்களை பூஜையாக்கி கடவுளை உந்த வேண்டும். ஒரு முயற்சி தாமதம் வந்ததற்காக அதை அப்படியே விட்டுவிட்டு சென்று விடாத, அடுத்த நிமிடம் மாற்றம் வரும் என்ற நம்பிக்கையோடு தான் வாழ வேண்டும். பக்தி செய்யும் நேரத்தில் தொழில், கடமை இவற்றையெல்லாம் நினைக்காதே. முருகா என்ற ஒரு வார்த்தையை மட்டும் உச்சரி. உச்சரிக்கும் வாய் இருபது தடவை கேட்டாலும் முருகன் ஒரே தடவையில் நான் உனக்கு பதிலாக நிற்பேன். எண்ணத்துக்கும் முயற்சிக்கும் இடையே உள்ள தூரத்தை குறைத்துவிடு. நீ விரும்பும் காரியம் மனதில் தோன்றியது, சிறு முயற்சி கூட செய்தால் அது உனக்கான வெற்றியின் அடையாளமாக மாறும். நான் மாற்றுவேன். பிறரை உயர்த்தும் செயல்களில் பங்கு கொள். நீ ஒரு நபருக்கு செய்த நல்லது நீ நினைத்த காரியத்தை வலிமை பெற செய்யும். பிறருக்கு நீ நன்மையை நினைக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் அந்த நன்மை தானாக ஏற்பட்டுவிடும். ஏனென்றால் அதற்கான உள் சக்தியும் இருபுறத்தில் இருக்கும் முருகனுடைய அருளும் ஒன்றாக இருக்கும்.
மனதில் ஒளிந்திருக்கும் அந்த ஒவ்வொரு ஆசையும் மறந்துவிட்ட அந்த பக்கம் போல தோன்றலாம். ஆனால் அது மறக்கப்பட்டிருக்கவில்லை, அது காத்திருக்கின்றது. முருகனுடைய அருள் நேரத்தில் வரும். அது தாமதமாய் வர வந்தாலும் தரமானதாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் வேண்டாம். வெற்றி என்பது பிறரை குறைக்கும் ஒன்றல்ல, உன்னை மேலே கொண்டு போய் உன் முன்னால் நீயை விட சிறந்தவனாக உன்னை மாற்றுவது. உன்னுடைய வெற்றி பிறருக்கு ஒளி தரும் போல இருக்க வேண்டும். தாழ்த்தியவர்களுக்கு பதிலாக அல்ல, பிரார்த்தனையாக தான் இருக்க வேண்டும். தீய சக்திகளை வீழ்த்தி தெய்வ நம்பிக்கையால் உயர்ந்து மனித தன்மையால் நீ சாதிக்க வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை. நீ விரும்பியது நிச்சயம் உனக்கு நடக்கும். நீ நினைத்த காரியம் கைகூடி வரும். இவ்வளவு நாள் எதற்காக இத்தனை கஷ்டங்களை அனுபவிக்கின்றேன் என்று நீ நினைப்பதை காட்டிலும் அந்த கஷ்டங்களுக்கு எல்லாம் முடிவு இப்பொழுது முருகன் கொடுத்து விட்டான். இனிமேல் நம் வாழ்க்கை மிகவும் அற்புதமான பேரதிசயங்களோடு நிகழும் என்று என் வாக்கின்படி நீ தெரிந்து கொள். உறுதிப்படுத்துகின்றேன். இன்றைய தினத்தில் திருச்செந்தூரில் நான் எழுந்து நடக்கும் ஒவ்வொரு நிமிடமும் உன் பிரார்த்தனை என் பாதத்தில் ஒளிரும் ஒளியாக நுழைகின்றது. நீ எதிர்நோக்கும் பிரச்சனைகள் என்ன என்று எனக்கு தெரியாமலாயிருக்கும். உன் மனதில் இருக்கும் அந்த நம்பிக்கையும் எனக்கு தெரியும், உன் பிரச்சனையும் எனக்கு தெரியும். அதனால் தான் இப்பொழுது நான் உன் முன்னால் நேரடியாக பேசிக்கொண்டிருக்கின்றேன். நீ நினைத்த காரியம் கைகூடும். என் முன்னிலையில் நிறைவேறாமல் இருக்கவே முடியாது. ஏனென்றால் உன் கண்ணீருக்கு பதிலளிக்க வேண்டியது என்னுடைய பற்று. உன்னுடைய கனவுகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. எதிரிகள் பல வழிகளில் தோன்றினாலும் பசுமையான முகத்தோடு சில உள்ளத்தில் நஞ்சு நபர்களும் இருக்கின்றார்கள். முகத்தை பசுமையாக வைத்துக் கொள்கின்றார்கள், உள்ள நஞ்சு நபர்களாக வாழ்கின்றார்கள். உன் மேன்மையை பொறுக்காத சொந்தங்களாக இருக்கின்றார்கள். உன்னை தேடி வரும் பொய்யான வாய்ப்புகளாக இருக்கின்றது. இவை அனைத்தையும் சமாளிக்க நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். உன் மனதில் மூச்சோடு முருகா என்று சொல்ல வேண்டும். இந்த வார்த்தை தான் உனக்கு பூஜை இல்லை என்றாலும் பரிகாரமாக அமையும். நீ வாழ்வில் நேரடியாக எதிர்கொள்ளும் நபர்களிடத்தில் எப்பொழுதும் சினம் காட்டாதே, வெற்றியில்தான் பதிலளிக்க வேண்டும். எனவே என் வேல் என்றும் நிரந்தர நிமிர்ந்த நிலையில் இருக்கும். விழிக்காத பாவங்களை கூட கணத்தில் சுட்டுவிடுகின்றது. இப்பொழுது நீ உன் வாழ்க்கையில் பல தடைகளை சந்தித்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீ எவ்வளவு தைரியமானவனாய் இருக்கின்றாய் என்பதை உனக்கே நான் காட்ட வந்திருக்கின்றேன். ஒரு விதத்தில் வெற்றி என்பது மற்றவர்களை விட மேலாக இருப்பது இல்லை. நேற்றைய உன்னை விட நீ சிறந்தவனாக இருக்கக்கூடியதை வெளிப்படுத்துவதுதான் சில நேரங்களில் வெற்றியாக அமைந்து விடுகின்றது. இப்பொழுது உன்னையே நீ ஒதுக்கி நின்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் நான் உன்னை இந்த உலகத்திற்கு வெளிக்கொண்டு வந்து உன்னுடைய சக்தியை வலிமையாக மாற்ற இப்பொழுது தயாராகிவிட்டேன். அருள் என்பது உடனே நிகழும் சோதனை அல்ல, தாமதமாக வருகின்ற தீர்மானம். அதை நீ புரிந்து கொண்டால் எதற்காகவும் வேதனைப்பட மாட்டாய். நீ நினைத்த காரியம் ஒரு பெரிய விஷயமாக இருக்கலாம், ஒரு உறவாக இருக்கலாம், ஒரு பணியாக இருக்கலாம், அது ஒரு கனவாக இருக்கலாம். எது இருந்தாலும் இந்த நொடி முதல் உன்னுடைய மனதில் மன உறுதியும் சேர்ந்தே இருக்க வேண்டும். மூன்றாம் கணம் எப்பொழுது திறக்கப்படும் தெரியுமா? நீ உன் பயத்தை கடந்துவிடும் அந்த நொடியில்தான். மீனாட்சியின் அருள் வேண்டி நான் திருச்செந்தூரில் வழிபட்டது போல நீ உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு காலை மற்றும் இரவையும் ஒரு சிறிய பூஜையாக்கினால் நீ எதிர்பார்த்தது உனக்கு நிச்சயம் கிடைக்கும். அது கனவாகி விடாது, அதை நீ வாழ்வில் அனுபவிப்பாய். வாழ்க்கையை மாற்றுவது கல்வி மட்டுமல்ல, அது தேவையான நம்பிக்கையுடன் தேங்கி நிற்கும் பொழுதில் ஓடுகின்ற அருள் நதி. திருச்செந்தூரை நம்புகின்றாய் என்றால் உன் வாழ்வையே நீ நம்புகின்றாய் என்பதற்கு சமம். நான் உனக்காக சபதம் செய்கின்றேன், நீ வெல்வாய். மற்றவர்களை ஆச்சரியப்படுத்தக்கூடிய அளவிற்கு நீ வெல்வாய். தோல்வியால் உருவாகும் பயம் நம் அருளால் உருவாகும் சாமர்த்தியத்தை மறைத்துவிட முடியாது. அதற்காகவே இன்று ஒரு முறை மனதில் கூறு, முருகா என் கனவை நீயே நிறைவேற்று என்று. நான் பதில் தொடங்குகின்றேன், பதில் அளிக்கின்றேன். இன்று உன் வாழ்வில் நீ நினைத்த காரியம் கைகூடும் என்று. எதிரிகளால் நீ விழுந்ததையெல்லாம் நினைத்து கவலைப்படாதே. நீ எழுந்து அவர்களிடமிருந்து தூரமாக வந்து விட்டாய். இனி எந்த ஒரு கவலையும் வேண்டாம்.